கையில அடிச்சு இல்ல, வாயால அடிச்சு, வாயால அடிச்சுதான் துரத்துவோம்.
ஏன் பாத்துங்க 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 பாத்துட்டு தான் இருக்கிறேங்க.
சரியா? பாருங்க, பதில் சொல்லுங்க. 4 பேரும் உங்க வீட்டுல கலெக்ஷன் 4 பேர் வந்து ஒத்துக்குவீங்களா?
என்ன
நான் உங்ககிட்ட பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைங்க.
பதில் சொல்லணுங்க, பதில் சொல்லணுங்க.
முடியாதுங்க, முடியாது, முடியாது.
நான் காமன் பீப்புள், யார வேணாலும் கேள்வி கேட்கலாம்.
நீ நான் என்ன ஏன் கேட்கணும்?
உங்களை தான் கேட்பேன். நீங்க தான் வீடு வாசல் உட்காந்துருக்கீங்க.
நான் ஏன் கேட்கணும்? அவர்கிட்ட அவர் கேட்கட்டுங்க.
அவரு
அவரு
ஆமா, ஏங்க வந்தீங்க? அதுதான் கேட்கறேன் நானும்.
அவர் என் அண்ணங்க, நான் கேட்பேன்.
அவர் நான் பதில் சொல்ல முடியாது,
ம்.
சொல்லணுங்க.
முடியாது, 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 முடியாதுங்க, முடியாது.
என் வீடு வாசல் உட்காந்தா நான் கேட்பேன், பதில் சொல்லணும். அப்ப கிளம்பி போயிட்டே இருக்கணும், கிளம்பி போயிட்டே இருக்கணும். அப்புறம் இங்கே உட்காந்துக்கணுமா?
ஆமா, உட்காரலாம், உட்காருங்க
உட்காரலாமா? ரூல் இருக்கா? ரூல் இருக்கா?
எனக்கு உனக்கு 7:30 தான்.
சார். சொல்லுங்க சார்.
ரூல் இருக்கா? 4 பேர்
எனக்கு 7:30 தான் இன்னைக்கு.
சார் சார் சார்
உட்கார்றதுக்கு ரூல் இருக்கா?
நீங்க பண்ண தப்பா இல்லையா?
7:30 வந்தாச்சு.
நான் ஒன்னே ஒண்ணு கேக்குறேன். ஒரே இல்ல இல்ல முடிஞ்ச ஒரு
ஆனா இவ்வளவு கரெக்டா பேசுறீங்களா?
1 2 எல்லாம் கிடையாதுங்க.
நான் 10 கேட்டு போறேன்.
சொல்லுங்க.
எனக்கு கஸ்டமர் கட்ட முடியும், கட்ட முடியாது, நான் அவர்கிட்ட பேசிக்கிறேன்.
சொல்ல மாட்டாருங்க.
ஒருத்தர் தாங்க வரணும்.
நான் தாங்க பேசுறேன், நான் தாங்க மேனேஜர், நான் தான் பேசுறேன், நானே கேக்குறேன், நான் கேக்குறேங்க, கிளம்ப சொல்றாங்க சார், போங்க சார், நான் பேசுறேன்.
இப்ப எதுக்குங்க? அப்ப 3 பேர் கிளம்ப சொல்லணும். கிளம்ப சொல்லுங்க முதல்ல, கிளம்ப சொல்லுங்க. 3 பேர் கிளம்பணும் முதல்ல, சரிங்களா
சரிங்க சார், அவரு சார்
ஐடி கார்டு இல்லாம ரவுடித்தனமா வந்துட்டு நீங்க
சார்?
வந்துட்டு.
கிளம்ப சொல்லுங்க.
பேசுறீங்களா பேச்சு?
சரி, கலெக்ஷன்
சரிங்க, நானே பேசுறேங்க. நான் ஒருத்தன் தாங்க நிக்கிறேன். இப்ப நான் பேசுறேங்க.
சரி சரி,
அவர் கொஞ்சம் வீடியோ ஆஃப் பண்ணிட்டு பேச சொல்லுங்க.
அவர்கிட்டயும் ஐடி கார்டு இல்ல, அவர்கிட்டயும் ஐடி கார்டு இல்ல,
வீடியோ ஓடட்டுங்க, வீடியோ
அதான் சொல்லிட்டேன் சார்,
இவர்கிட்டயும் ஐடி கார்டு இல்ல.
எடுக்கட்டுங்க. ஐடி கார்டுலாம் வேணாங்க.
நானும் வீடியோ எடுத்துருக்கிறேன், பேசிட்டேன்.
நான் பேசுறேங்க, நான் கேக்குறேன், நான் கேக்குறேன்.
இன்னைக்கு நீங்க ஒரு நிமிஷம், இன்னைக்கு நீங்க தான் கலெக்ஷன் ஏஜென்டா?
ஆமா, நான்
இல்லை
நீங்க தானே வர்றீங்க.
பேசிக்கிறேன்னு சொன்னேன், நான் பேசிக்கிறேன்.
இல்லை சார், இல்லை இல்லை, எதுவுமே பேசுறேன், பேசுறேன், பேசுறேன்.
நீங்க இன்னார் தான் வர்றீங்கன்னு சொல்லி லெட்டர் வச்சிருக்கீங்களா?
நான் என்னதான் வரேன், லெட்டர் வேணா புதுசா தயாரிச்சு வேணா தரேங்க, சரிங்களா? இப்ப நான் அவர்கிட்ட பேசிக்கிறேன், கஸ்டமர்கிட்ட நான் பேசிக்கிறேன், சரிங்களா?
Okay sir, okay sir, okay சரி சார்.
கஸ்டமர்கிட்ட பேசுறதுக்கு ஒரு தகுதி வேணுங்க.
பேச தகுதி வேணுமா? அதுக்கு
ஆமா,
ஆ ஓகே சார், நான் கூப்பிட்றேன் சார், நான் கூப்பிட்றேன்
சொல்றதுக்கு நீங்க யாரும் நான் கேட்கறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாதுங்க. நான் கேட்கல, நான் கேட்கல, அது கேட்கல,
கேட்கல சாதாரண கேளுங்க சார். நீங்க
கேளுங்க, பதில் சொல்றோம்.
அது கேட்கறதுக்கு நீங்க யாருன்னு கேட்கறதுக்கு நான்
கேட்கலாம்
கேளுங்க சார், பதில் சொல்றோம் சார்.
சொல்றேன். நீங்க சொல்றதுக்கு எனக்கு நேரம்
உங்களை மாதிரி ஆளுங்க கேட்கறதுக்கு நாங்க வந்து நீங்க எங்களை கேளுங்க, நாங்க ப்ராப்பரா தான் வரோம்.
அதான் சார், எனக்கு ஒரு ப்ராப்பரா வரீங்க சார், சரிங்களா?
நீங்க ஏதாவது Reserve Bank of India rules follow பண்றீங்களா?
நீங்க வர்றது தெரிஞ்சுன்னா நான் இதெல்லாம் ரெடி பண்ணி தருவேன்.
ஆனா அது தப்புனா,
எனக்கு வர்றது தெரியல,
சார்.
அது ஆனா
அதனால நான்
இல்ல நல்லா
அது தப்பு.
கேட்டுக்கிறேன், சரிங்களா?
கேட்டுக்குங்க. நாங்க ஒரு பொறுப்புல இருக்கவங்கனால நீங்க ரெடி பண்ணி வரீங்க. அப்ப சாமானிய மக்களை ஏமாத்தி தான் வாங்குவீங்களா?
சார்.
சாமானிய மக்கள் யாராச்சும் ஒருத்தர் ஏமாத்துன்னு சொல்லிட்டு, யாராச்சும் ஒருத்தர் ஏமாத்துட்டுன்னு சொல்லிட்டு, சரிங்களா?
அவங்களுக்கு விஷயம் தெரியல. இப்ப இந்த அம்மாவுக்கு ஒரு விஷயம் தெரியல, நீங்க இப்படித்தான் பண்ணுவீங்களா?
இங்க இருக்கிற சாமானிய மக்கள் தான் இருங்க. யாரோ ஒருத்தர் ஏமாத்துட்டுன்னு சொல்லிட்டுங்க.
சாமானிய மக்களை ஏமாத்தி இப்படித்தான் வாங்குவீங்களா
ஒருத்தர் ஏன் சார்?
சார்? சார் நல்லா கேட்டுக்கோங்க.
சார் மைக்ரோ ஃபைனான்ஸ்ல சாமானிய மக்கள் சொன்னாங்க.
ஆத்தண்டிக்கு
மைக்ரோ ஃபைனான்ஸ்ல யாராச்சும் ஒருத்தர் வந்து மைக்ரோ ஃபைனான்ஸ் ஏமாத்துறாங்க, எங்க வளர்ச்சி தடுக்கிறாங்க, யாரோ ஒருத்தர் சொல்லிட்டுங்க.
மைக்ரோ ஃபைனான்ஸே
ஏகப்பட்டவர் இருக்குங்க
வளர்ச்சி தடு
ஏமாத்துறதானுங்க,
சார்.
மைக்ரோ ஃபைனான்ஸை ஏமாத்துற
நவீன
மைக்ரோ ஃபைனான்ஸே
எத்தனை பேர் நான்
கந்து வட்டி சார்,
ஏமாத்துறதானே.
தங்கு வட்டிங்கிற
அவங்க தான் வேணாம்னு சொல்லுங்க.
மாடனா கந்து வட்டி கொடுத்துட்டு இருக்கிறீங்க.
எத்தனை பேர் அதை வாங்கி நல்லபடியா இருக்காங்க
ஏங்க
எத்தனை பேர் சூசைட் பண்ணிருக்காங்க தெரியுமா?
தெரியுமா? எத்தனை பேர் நல்லபடியா இருக்காங்க தெரியுங்களா?
எத்தனை பேர் சூசைட் பண்ணிருக்காங்க தெரியுமா?
அது சில பேர் ஏமாத்துறதுனால தான்.
கந்து வட்டி வசூல் பண்ணிட்டு இருக்கீங்க. ஒரு பர்சனல் லோனோ ஒரு கவர்மெண்ட் ஒரு பர்சனுக்கு 3 லோன் தான் கொடுக்க முடியும், சரியா?
ஏங்க அது வந்து நல்ல விதமா போல, நல்ல விதமா எடுத்துக்கிட்டா நல்ல விதமா இருக்கலாம், சரிங்களா?
14 லோன் 15 லோன் கட்டுறீங்க. 15,000 சம்பளம் வாங்குறோம், எப்படி கட்டுவா
நாசரே நாசரே, கொஞ்ச நேரம் இருங்க.
சார் விடுங்க சார், நான் அவர்கிட்ட பேசிக்கிறேன், சரிங்களா?
இல்ல கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க.
நான் விடுங்க, அவ்வளவுதான், சரிங்களா? பிரச்சனை முடிஞ்சது, பேசியாச்சுங்க, சரிங்களா?
நீங்க எதுவும் பேசாதீங்க. அவங்க வாங்குறவங்க பேசட்டும், வாங்குறவங்க பேசட்டும்.
பிரச்சனை
அண்ணா
சார்?
முடிஞ்சிருச்சு, நான் பேசி
அண்ணா இங்க பாருங்க,
பிரச்சனை முடியல சார்,
சும்மா நீங்க இடையில வந்து
சந்திச்சிருங்க,
பிரச்சனை முடியல.
பஞ்சாயத்து
அவர்கிட்ட
பிரச்சனை முடியல.
பண்ணாதீங்க.
பேசாதீங்க.
என்ன பிரச்சனை பண்ணணும்,
இதான் இவர் சொன்னார்ல, நைட் வரைக்கும் உட்காந்து வாங்குவேன்ட்டு.
சரிங்களா?
உட்கார சொல்லுங்க சார்.
நீங்க தான் அடிக்கிறேன்னு சொன்னீங்கல்ல, முதல்ல அடிங்கிற அடிச்சு விரட்டுறேன்னு சொல்றேன்னீங்கல்ல, அடிச்சு நீங்க வரட்டுங்க, நான் கிளம்புறேங்க.
உட்காரலாமா? வாயால அடிச்சுதான் வரட்டுவேன்னு சொல்ல, வாயில தானே அடிச்சுட்டு இருக்கிறேன்ல, வாயில அடிச்சுட்டு இருக்கிறேன்ல.
பேசிட்டே
வாய்க்கு பதில் சொல்லுங்க,
அதான் நான் சொல்றேன்.
இருக்கலாம் சார்,
வாய்க்கு பதில் சொல்லுங்க.
அப்படி சொல்லலையே, பதில் அப்படி சொல்லலையே.
எல்லாத்துக்கும் வாய் இருக்கு, பேசிட்டே இருக்கலாம், பேசிட்டே தான் இருக்கலாம், சார், பேசிட்டே தான் இருக்கலாம், சரிங்களா சார்?
வாயில அடிச்சுதான் வரட்டுவேன். நீங்க எப்படி வேணாலும் பேசுங்க. அவரு டைவர்ட் பண்றாருங்க, அவர் கோவத்தை தூண்டுறாருங்க, அவர் கோவத்தை தூண்டுறாருங்க.
பேசிட்டே தான் இருக்கலாம், சரிங்களா? எல்லாத்துக்கும் ஒரு என்டர்டைன்மெண்ட் கிடைக்கும்,
முறைப்படி நீங்க பண்றது தப்பு.
நான் முறைப்படி நீங்க வந்து பேசுறதா இப்ப தப்புங்கிறீங்க.
சரிங்களா? எல்லாத்துக்கும் ஒரு என்டர்டைன்மெண்ட் கிடைக்கும்,
எதை வச்சு பேசுறோம்
நீங்க எதுக்கு
பேசிட்டே இருக்கலாம், சரிங்களா?
முறைப்படி வந்து உட்கார்றது தப்பு.
தாராளமா என்டர்டைன்மெண்ட் கிடைக்கும்.
நீங்க வந்து தப்பு.
தாராளமா பேசுங்க.
வீடியோ முதல்ல எடுத்து
வேண்டாம்
உங்களுக்கு நீங்க நிக்க
தப்பு.
வேண்டாம்,
முடியாதுங்க
தனி மனித உரிமையில என்ன கேட்காம என்ன வீடியோ எடுக்க கூடாது.
வேண்டாங்கிறேன், சரிங்களா?
சார்.
ஏன் நீங்க இத்தனை பேரை
கேட்கலாம்
அப்புறம்
மானத்தை கெடுக்கலையா?
சார்.
என்ன மனசுக்கு எடுத்தோம்?
அஃபென்ஸ் தனி
இந்த அம்மா மானத்தை
நீங்க தானே இப்ப வந்து மனசுக்கு எடுத்திருக்கீங்க.
மனித உரிமைன்னா என்ன தெரியுமா சார்?
ஏங்க
நீங்க தான் சார்.
இந்த வீதியில நாங்க வந்ததும் தெரியாது, போனதும் தெரியாது.
எவ்வளவு நேரம் இருந்தாலும் நீங்க
இப்ப நீங்க
4 பேர் வருவீங்க,
ஏத்துவீங்க, வீடியோ தெரியுமா?
வந்ததா, இப்ப நீங்க வந்ததா இப்ப தெரிஞ்சு போச்சு.
4 பேர் வருவீங்க, உங்களுக்கு வாழை இலை வச்சு சோறு போடுவாங்களா?
அததான் நான் கேக்குறேன். இப்ப நீங்க வந்து வச்சுட்டீங்க சாப்பாடு, நீங்க தான் வந்ததுக்கு வச்சுட்டீங்க சாப்பாடு.
சாப்பிட்டீங்களா?
நீங்க சாப்பிட்டீங்களா?
கிளம்புங்க
ஆனா நாங்க என்ன சாப்பிட்டோம்?
ரொம்ப சந்தோஷமா
கிளம்புங்க.
நாங்களும் சாப்பிட்டோமே.
இருக்குல்ல?
சாப்பிட்டவங்களுக்கு தெரிஞ்சிருக்கோம், சாப்பிடாதவங்களுக்கு தெரிஞ்சிருக்கோம்.
எல்லாரும் மரியாதை கிடைச்சிட்டீங்களா?
எங்களுக்கு ஒண்ணும் இல்ல, புரியுதுங்களா? நீங்க தான் இப்ப வந்து சாப்பாடு வச்சிருக்கீங்க, விருந்தா வச்சிருக்கீங்க.
நீங்க பண்ற தப்பு பிரதர்.
என்னங்க பண்ற தப்பு?
லெட்டர் இல்லாம வந்திருக்கீங்க, ஆத்தென்டிகேஷன் லெட்டர் தெரியல, டிஆர் எக்ஸாம் எழுதல, பூரா ரவுடி பையில கூட்டிட்டு வந்து மிரட்டுறீங்க.
என்ன தப்பு பண்றீங்க? பணம் அடாடாடா, நீங்க என்ன எக்ஸாம் எழுதுனீங்க? நீங்க
இதுதான் நடக்குது.
சார் நாங்க எதுக்கு சார் எக்ஸாம் எழுதணும்?
என்ன எக்ஸாம் எழுதுறது? பஞ்சாயத்துல எழுதணும்.
ரவுடி பையில கூட்டிட்டு வந்து
சும்மா
நீங்க என்ன பஞ்சாயத்து பண்றது?
மிரட்டுறீங்க.
எனக்கு எக்ஸாம் எழுதணும்.
Sir sir
ரவுடி சார் நீங்க.
நீங்க என்ன சார்
sir
அவருதான்
எக்ஸாம் எழுதுனீங்க
sir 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 ஒரு நிமிஷம் சார், ரவுடி பையன் அந்த மாதிரி சொல்லாதீங்க
மனநோயாளி மாதிரி பேசிட்டு இருக்காரு, விடுங்க சார்.
எப்படி சொல்லுவாங்க?
சொல்ல சார், நான்
சார்.
ஐடி கார்டு இல்லாம எப்படியா
அப்புறம் எப்படி சொல்லுவாங்க? அப்புறம் எப்படி ஐடி கார்டு இல்லாம எதுக்கு வர்றீங்க?
சொல்லுங்க சொல்லுங்க சார்.
சொல்லுங்க சொல்லுங்க, என்ன
சார்?
நான் ரவுடினே சொல்லுங்க சார், தப்பு இல்லை. நான் ரவுடினே சொல்லுங்க.
வித்தவுட் இங்க பாருங்க, ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்க, ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்க.
சார்? உண்மை நான் சொல்ல மாட்டேன் சார். ஆனா உண்மை சொல்ல மாட்டேன் சார். நான் அதெல்லாம் உண்மை சொல்ல மாட்டேன், சரிங்களா சார்?
ஐயோ நீங்க, ஐயோ நான் ரவுடியா?
நான் உண்மை சொல்ல மாட்டேன்.
பாருங்க, உண்மைதான் சார், உண்மைதான் சார், உண்மைதான்.
அதுதான் சார், நான் உண்மை சொல்ல மாட்டேன். நான் உண்மை சொல்ல மாட்டேன், சரிங்களா?
சரிங்களா? உண்மைதான்.
சார் நீங்க கேளுங்க சார்.
ஆனா நான் ரவுடி கிடையாது.
சரிங்களா, விடுங்க
நாசரு,
நீங்க 4 பேரை கூட்டிட்டு வந்திருக்கீங்க
சார். நான் உண்மை சொல்ல
நாசரு,
சரிங்களா?
மாட்டேன், சரிங்களா
4 பேரை கூட்டிட்டு வந்து
நாசரு, ஏன்
சார்?
வீட்டு வாசல்ல உட்காந்துட்டு வருவானா, சட்டி தூக்கிட்டு போலாமா, பானை தூக்கிட்டு போலாமான்னு உட்காந்துட்டு இருக்கீங்க.
நாசரு போலாம் நாசரு, டைம் ஆகுது.
திருட்டு பசங்களா நீங்க? ஐடி கார்டு இல்ல, டக்கின் பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னா பேங்கா?
ஆமா சார், ஆமா சார், ஆமா சார், பேங்க் தான் சார்.
சொல்லுங்க, டக்கின் பண்ணவங்களா பேங்கா?
நீங்க சார், நீங்க சார், நான் நிறைய பேசலாம் சார்.
பேசலாம், இதோ பாருங்க, பச்சை சட்டை
வேண்டாம் சார், நிறைய பேசலாம் சார்,
பேசுங்க.
போட்டிருக்க.
பேசலாம் சார். நம்ம அப்புறம் பேசிக்கலாம், நம்ம
நாசரு,
சொல்லுங்க சொல்லுங்க.
பேசிக்கலாம், சரிங்களா? நம்ம ஒரு என்டர்டைன்மெண்ட் அப்புறம் பாத்துக்கலாங்க.
நீ முதல்ல கஸ்டமர்கிட்ட பேசு, அதுக்கப்புறம் பேசிக்கலாம்.
நம்ம என்டர்டைன்மெண்ட் அப்புறம் பாத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் நான் அவர்கிட்ட பேசிக்கலாம், சரிங்களா?
என்ன பேசுறீங்க
சரிங்களா? அவர் எப்ப அவர் வாயில சொல்லிட்டு எப்ப கட்டுறாருன்னு.
இப்போதைக்கு கட்ட முடியாதுங்க சார். எனக்கு ஒரு இன்னும் 2 மாதம் டைம் வேணுங்க.
6 மாசம் டைம் சொல்லுங்க.
சரிங்க சார்.
டைம் கொடுக்க முடியாதுங்க.
6 மாசம் டைம் சொல்லுங்க.
கொடுக்க முடியாதுன்னா
வேற
கொடுக்க முடியாதுன்னு சொல்றதுக்கு நீங்க ஓனர் கிடையாதுங்க.
Sir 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 sir
You are not MD.
நீங்க என்கிட்ட கேட்காதீங்க, நீங்க என்கிட்ட பேசாதீங்க.
நீங்க பேசணுங்கிற அவசியமே இல்லைண்ணா.
நீங்க சொல்லி கொடுத்தா அவர் பேசுறாருங்க.
நீங்க சொல்லணும்.
சரி, எத்தனை நாள் கட்டலாங்க?
நீங்க சொல்லி கொடுத்தா அவர்
சார்?
இல்லை இல்லைங்க
பேசுறாரு.
நாங்க சொல்லி கொடுப்போம் சார், நாங்க சொல்லி கொடுப்போம், நாங்க சொல்லி
அப்புறம் யார் சொல்லி கொடுத்தா?
இருக்கும்போது
கொடுப்போம்,
அவர் என் முன்னாடி இப்பதான் சொல்லி கொடுத்தாரு.
நீங்க பேசணுங்கிற அவசியமே இல்ல.
நாங்க சொல்லி கொடுப்போம் சார், நாங்க
இப்ப அவர் சொன்னதான் அவர் சொல்றாரு.
சரிங்களா?
சொல்லி கொடுப்போம் சார், நாங்க சொல்லி கொடுப்போம், நாங்க சொல்லி
ரவுடினா நீங்க என்ன பெரிய ரவுடி இல்ல, நான் சின்ன ரவுடி இல்ல, பெரிய தாதா ரவுடி.
சொல்லி கொடுங்க.
கொடுப்போம். As per rule.
சரிங்களா? நான் பேச நீ பேசவே வேணாங்க.
நீங்க ரவுடி பேசும்போது நான் பேசுவேன்,
சார் 2 மாதம் ஆகுங்க.
பேசவே கூடாது.
என்ன பண்ணலாங்க?
சொல்லுங்கம்மா.
பணம் கட்டுற விஷயத்துல நீங்க உள்ள தலையே விடக்கூடாது.
ரவுடி பேசும்போது நான் பேசுவேன், ரவுடி பசங்க பேசும்போது நான் பேசுவேன்.
நீங்க கொடுத்திருந்தீங்கன்னா நீங்க சொல்லுங்க. நீங்க ஏதாவது கொடுத்திருந்தீங்கன்னா
ரவுடி பையன் நீங்க எல்லாம்
நீங்க கொடுத்தீங்க சார், நீங்க கொடுத்தீங்களா?
புரியல. நீங்க ஏதாவது பேச வந்தீங்களா?
நீங்க கொடுத்தீங்களா? உங்க பணமா?
நீங்க எதுக்குள்ள வரீங்க?
உங்க வீட்டு பணமா?
நீங்க எதுக்குள்ள வரீங்க?
உங்க வீட்டு பணமா?
சார் அது மாதிரி
நீங்க எதுக்குள்ள வரீங்க?
உங்க வீட்டு பணமா?
நீங்க எதுக்குள்ள வரீங்க?
கொடுக்கும்போது நீங்க வந்தீங்களா?
எதுக்கு சார் உள்ள வரீங்க?
உங்க வீட்டு பணமா?
இல்ல சார், கொடுக்கும்போது நீங்க வந்தீங்களா?
உங்க வீட்டு பணமா? உங்க வீட்டு பணமா சார்?
இந்த விஷயத்த பேங்க்குள்ள வந்து பேசுங்க சார்.
பேங்க்ல ஐடி கார்டோட வாங்க சார்.
பேங்க்குள்ள வந்து பேசுங்களே. பேங்க்குள்ள வந்து பேசுங்களே.
பேங்க்குக்கு வர சொல்லி நோட்டிபிகேஷன் கொடுங்க சார்.
நீங்க பேங்க்குள்ள வந்து பேசுங்களே.
நீங்க இங்க வரக்கூடாதுங்க.
நீங்க பேங்க்குள்ள வந்து பேசுங்களே பாக்கலாம்.
ஏமா இப்படி பண்றீங்க?
நான் பேசுறேங்க, நீங்க வாங்க.
நீங்க வாங்க இப்ப பேசலாம். நீங்க இப்ப வந்து பேங்க்குள்ள மட்டும் வந்து பேசுங்க.
எல்லாருக்கிட்டையும் பேசுவாங்க.
ஆ
இந்த ரவுடி பசங்க சொல்றீங்களே,
நீங்க
ஆனா யாரும் கேட்கணும் சார்.
ஆமா,
பேங்க்குள்ள நாலு சவத்துக்குள்ள
பேசுறவங்க
ஆ
இல்ல
நாலு கட்டடத்துக்குள்ள வந்து நீங்க பேசுங்க.
ஆ பேசிட்டா
இதனால
பேசுங்க,
நீங்க வந்து பேசுங்க.
பேசுவாங்க,
பேசுறவங்க
பேசிட்டா
நீங்க பேசுங்க.
கேட்கணும்
பேசுங்க சார்.
பேசிட்டா.
நீங்க பேசுனீங்கன்னா உண்மையா நான் சொல்றேன்,
ஆ ஆ
நீங்க மக்களுக்காக பண்றீங்க, நான்
தரமான ஆள்.
அப்படியா?
பாத்துக்கிறேங்க.
பேங்க்குள்ள வந்து பேசலாம்.
சார்.
நீங்க பேசியா
ஆமாங்க,
இதே மாதிரி இருக்கணும். ஐடி கார்டு இருக்கக்கூடாது, ஆத்தென்டிகேஷன் லெட்டர் எதுவுமே இருக்கக்கூடாது,
எல்லாமே இருக்காதுங்க,
ப்ரூஃபா இருக்கு.
எதுவுமே இருக்கக்கூடாது.
எதுவுமே இருக்காதுங்க.
நீங்க நாலு கட்டடத்துக்குள்ள வந்து மட்டும் பேசிட்டீங்களா நான் ஒத்துக்கிறேன்.
ஆ சரி, பேசிட்டா.
பிரதர் பிரதர்
நீங்க செம ஆளுண்டுக்கு.
எங்க இருக்கு ஆபீஸ்?
பிரதர்
பல்லடம் பல்லடம் வாங்க.
ஆபீஸ் எங்க இருக்கு? பல்லடத்துல எந்த இடத்துல?
பிரதர்
சார்
பல்லடமே தாங்க.
பல்லடத்துல இருங்க, பல்லடத்துல எந்த இடம்?
ஸ்டேட் பேங்க் தாங்க, state bank Opposite
State bank opposite complex.
State bank opposite complex தானே?
தாங்க. ஆமாங்க, வாங்க
அங்கேயே வரேன். சரி, அங்கேயே வரேன்.
வாங்க போலாம்.
வாங்க
போங்க
போலாம்.
வாங்க
போங்க
போலாம்.
வாங்க,
ஏங்க
கிளம்பு நிக்காதீங்க, கிளம்புங்க.
சார், நீங்களும் போலாம் சார். நீங்களும் போலாம் சார்.
ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் பேங்க்
சார், நீங்களும் போலாம்.
ம்.
உள்ள போய், சரிங்களா?
சரிங்க, தப்பே சொல்ல
வாங்க, கையோடு போலாம் வாங்க.
யார வேணா கூப்பிடுங்க.
பல்லடத்துக்குள்ளேயே வருவேன் வாங்க.
இல்ல தலைவரே, இப்ப அவர் என்ன தெரியுமா சொன்னாரு?
மக்கள் புரியல, நீங்க வாங்க.
4 கட்டடத்துக்குள்ளார நீ வா, சரியா, முடிஞ்சா காமி அப்படின்னு கேக்குறாரு.
நீ வா வாங்கலாம். நீங்க பேசுறீங்க பேசுறீங்க, ரவுடி பசங்க சொல்றீங்களே, அந்த நாலு கட்டத்துக்குள்ள
என்ன 4 கட்டடத்துக்குள்ள வந்தா என்ன பண்ணுவாங்களாமா? சரியா?
போங்க சார், போங்க
ரவுடி தாங்க நீங்க.
ஆமாங்க.
அதாங்க நானும் சொல்றேன்.
ஐடி கார்டே இல்லைங்க
என் பேங்க்குள்ள வந்து நீங்க ரவுடியா
சார்.
பிரதர்.
சொல்லிட்டு
நீ ரவுடி
உங்களை வர சொன்னவங்களே போக சொல்லியிருக்காங்க,
பேசுங்கன்னு சொல்றேன்.
மைக்க போட்டு சொல்லுவேன்.
போங்க.
நீங்க
யாரு போக சொன்னா?
அதான் அம்மாவே
சொல்லுங்க நான் சொல்றேன்.
யார் வர சொன்னா?
சொல்லிட்டாங்க, வர
போராட்டம் நடத்துவேன்.
யார் வர சொன்னா?
சொன்னவங்களே போக சொல்லியிருக்காங்க. அம்மா தானே,
யார்?
முன்னாடி
அம்மா தானே,
ஐயோ,
காவல்துறையோட அனுமதியோட.
அம்மா தானே.